Hello guys, welcome to Harshu vlogs. இன்னைக்கு நம்ம சேனலில் சூப்பரான கண்டென்ட்டோட வந்திருக்கோம். முக்கியமாக ஷாப்பிங் வந்து பட்ஜெட்குள்ளே பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது அருமையான வீடியோங்க. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணிடாதீங்க. ரீசெண்டாக வந்து கோவில்பாளையம் போயிருந்தோம் அம்மா வீட்டுக்கு. அம்மா வீட்டுக்கு போயிருந்தப்போ ஆப்போசிட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வீரமாச்சியம்மன் கோவில் அப்படிங்கிற கோவிலில் ஒரு மண்டபத்தில் வந்து ஷாப்பிங் பஜார் போட்டிருந்தாங்க. நியூ சென்னை ஷாப்பிங் பஜார் அப்படின்னு சொல்லிட்டு. அதில் போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஐடியா இருந்தது. அங்கே போய் பார்த்தீங்கன்னா அங்கே உள்ளே வந்து இல்லாத பொருளே இல்லை, அவ்வளோ பொருள் இருந்தது. கிச்சன் ஐட்டம்ஸில் தான் நாங்கள் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணோம். நைஃப்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெரிய நைஃப், அது வந்து 159 ருபீஸ் தான். Set of scissor, knife, peeler எல்லாமே சேர்ந்து 159 ருபீஸ் தான். அடுத்து எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸ்னு வந்து பார்த்தீங்கன்னா எல்லா பொருளும் வச்சுருந்தாங்க. டார்ச்சஸ்ஸு, பேட்ரிஸு, செல்ஸு எல்லாமே வச்சுருந்தாங்க. அது எல்லாமே வந்து நம்ம டெஸ்ட் பண்ணிக்கிற மாதிரியும் இருந்தது. நான் வந்து 159 ருபீஸ் கொடுக்குறாங்களே, இது வந்து ஒர்க் ஆகுமா ஆகாதா அப்படிங்கிற ஒரு டவுட் இருந்தது. பட் வித் செல்லோடவே போட்டு பேட்ரிஸோடவே போட்டு அது வந்து டெஸ்ட்டுக்கும் வந்து நம்ம கொடுக்குறாங்க. டார்ச்சஸ் வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் சைஸஸில் இருந்தது, டிஃப்ரெண்ட் மாடல்ஸில் இருந்தது, டிஃப்ரெண்ட் கலர்ஸில் இருந்தது. எல்லாமே வந்து 159 ருபீஸ் தான். அதனால் டெஸ்ட் கூட பண்ணி நம்ம வந்து பார்த்து எடுத்துக்கலாம். அடுத்து 3D massager அப்படின்னு சொல்லி நான் ஆன்லைனில் தான் பார்த்துருக்கேன், இப்போ தான் வந்து நேரில் பார்த்துருக்கேன். அதுவும் 159 ருபீஸ் தான். இந்த ஃப்ளெக்சிபிள் லைட்டு, ஸ்டடி டேபிள் வச்சுக்கிற லைட் வந்து சார்ஜபிள் கைண்ட் ஆஃப் திங் தான், அதுவும் 159 ருபீஸ் தான். இந்த ஒரு இதில் வந்து ஒரு 100 கிட்ட வந்து ஸ்க்ரப் இருக்கும். அந்த ஸ்க்ரப்பும் 159 ருபீஸ். அதுக்கப்புறம் hair straightener, curler, hair dryer, சின்ன சின்ன ட்ரையர், அதாவது சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் இருந்தது. ஐனோவா அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. அதுவும் 159 ருபீஸ் தான். குழந்தைங்கள வந்து கிராப் பண்ணுற மாதிரி திங்ஸும் நிறையா இருந்தது. தீமில், அதாவது frozen theme, dragon theme, Ben 10 theme அப்படின்னு சொல்லி நிறையா தீமில் வந்து பென்சில் பாக்ஸ் வச்சுருந்தாங்க. பென்சிலை, ஷார்ப்னர், எரேசர் சொல்லி பென்சில் பாக்ஸ் வச்சுருந்தாங்க. அது போக வந்து பார்த்திங்கன்னா இந்த மினி ஃபேன் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இதுவும் 159 ருபீஸ் தான். நிறைய மாடல்ஸில் இருந்தது, எனக்கு பிடிச்சிருந்தது. அதனால இதை வந்து நான் ஒன்று எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் வந்து ஸ்டேஷ்னரி மெட்டீரியல் செட் அப்படின்னு சொல்லி மறுபடியும் வந்து குழந்தைங்களுக்கு தேவையானது இருந்தது. இதில் வந்து water colours, crayons, sketches, paint brush இருந்தது. அதில் எல்லா கலர்ஸுமே இருந்தது. மேக்ஸிமம் வந்து எல்லா கலர்ஸும் வந்து அவங்க வச்சுருந்தாங்க. இது 159 ருபீஸ்க்கு வந்து வர்த்துன்னு தான் நான் சொல்லுவேன். ஹெட்ஃபோன்ஸு, ட்ரைபாட்ஸ் எல்லாமே வச்சுருந்தாங்க. 360 டிகிரிக்கு வந்து உள்ள ட்ரைபாட்ஸு, சொப்பு ஜாமான் வந்து இங்கே நாங்கள் புளியம்பட்டியில் வந்து வாங்கும்போது 200 ருபீஸ்ன்னு நினைக்கிறேன். அந்த சரியாக 199 ருபீஸில் இருந்தது. பட் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 159 ருபீஸ் தான். ஜங்ஷன் பாக்ஸும் வந்து டிஃப்ரெண்ட் டைப்பில் இருந்தது. வாட்டர் டிஸ்பென்சர் எல்லாமே இருந்தது. இங்கே இல்லாத பொருளே இல்லைங்க, அவ்வளோ பொருள் இருந்தது. மஸ்கிட்டோ பேட்லாம் பார்த்தீங்கன்னா வெளியில் வந்து 300 ருபீஸ் சொல்லுவாங்க, இங்கே வந்து 159 ருபீஸ் தான் சொன்னாங்க. அதுலேயுமே நாங்கள் வந்து ஒன்று எடுத்துட்டோம். அதுக்கப்புறம் சாமி ஃபோட்டோஸ் எல்லாமே வச்சுருந்தாங்க அடுத்த செக்ஷனில்.
நிறையா ஃபோட்டோஸ் வச்சுருந்தாங்க. எல்லாமே 159 ருபீஸ் தான். கிட்ஸுக்கு தேவையான பொம்மைங்க வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் எல்லா கலெக்ஷன்ஸுமே வச்சுருந்தாங்க. டவல்ஸ் அண்ட் பெட்ஷீட்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா வந்து டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸில் வச்சுருந்தாங்க, டிஃப்ரெண்ட் ஃபேப்ரிக்லேயும் வச்சுருந்தாங்க. கலர்ஸும் நிறையாவே இருந்தது. அதுக்கப்புறம் ஸ்க்ரீன் விண்டோஸ்க்கு போடுவோம் இல்லையா ஸ்க்ரீன், நாங்கள் வாங்கலான்னு இருந்தோம். ஆனால் வந்து சைஸ் வந்து தெரியல அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வாங்கலை. நிறைய பேட்டர்னில் வச்சுருந்தாங்க. அதே மாதிரி வந்து பெட் ஸ்ப்ரெட் வந்து காட்டனில் தான் வச்சுருந்தாங்க. பிரிண்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு தேவையான பிரிண்ட்ஸு, இல்லை நம்ம வந்து மாஸ்டர் பெட்ரூம் போடுறோம், சைஸ் வாரியாக வந்து வச்சுருந்தாங்க. கலெக்ஷன்ஸ் எல்லாமே நல்லா இருந்தது. தீர தீர வந்து அவங்க ஸ்டாக் போட்டுகிட்டே இருக்காங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது பெட் ஸ்ப்ரெட் எல்லாமே. அதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜ் கவர் வந்து நானுமே ஒன்று வாங்கிட்டு போனதையுமே எனக்கு வந்து இந்த கலர் பிடிச்சிருந்தது. ஸோ ஃப்ரிட்ஜ் கவர் வேணும்னு சொல்லிட்டு ஃப்ரிட்ஜ் கவரும் வாங்கியாச்சு. அடுத்து டோர் மேட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செக்ஷனே வச்சுருந்தாங்க. டோர் மேட் வந்து வெரைட்டியாக, அதாவது குவாலிட்டி வேறு ரேஞ்சில் வச்சுருந்தாங்க. ஜூட் ஃபேப்ரிக்கில் வச்சது ஒன்று, அதுக்கப்புறம் சாஃப்ட் ஃபேப்ரிக்கில் வச்சதுன்னு சொல்லி 2 டைப்ஸில் இருந்தது. அதில் வந்து நல்லா இருந்தது. அந்த ஜூட் டைப் வந்து கொஞ்சம் மரமரன்னு இருந்தது, மித்தபடிக்கு எல்லாமே நல்லா இருந்தது. அடுத்து லேடிஸ் செக்ஷனில் வந்து அவங்களுக்கு பிடிச்ச பவுச்சஸ்ஸு, பர்சஸ்ஸு, அதுக்கப்புறம் ஹேண்ட்பேக்ஸ்ன்னு சொல்லி எல்லாமே வச்சுருந்தாங்க. இரும்பு கடை வாங்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப நாளாக பார்த்துட்டே இருந்தேன். இங்கே வந்து இரும்பு செக்ஷனே இருந்தது. தோசை தவா, வடைக்கல், இரும்பு சட்டி, அதுக்கப்புறம் ஆப்பக்கல், பணியாரக்கல்லுன்னு எல்லாமே வச்சுருந்தாங்க. அது எல்லாமே 159 ருபீஸ் அப்படிங்கும்போது நான் ஷாக் ஆகிட்டேன். அடுத்து பிளாஸ்டிக் ஐட்டம்ஸ்ன்னு பார்த்துட்டிங்கன்னா பிளாஸ்டிக்லேயே வந்து நிறைய கலர் வெரைட்டிஸில் டிஃபன் பாக்ஸு, ஹாட் பாக்ஸஸ்ஸு, அதுக்கப்புறம் இந்த உளுந்த வடை போடுற அந்த ஸ்டீலில் வச்சுருந்தது, அதுக்கப்புறம் ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் கட் பண்ணுற கட்டரு, வாழைக்காய் சீவுற பஜ்ஜி போடுற அந்த ஸ்லைசர்லேருந்து எல்லாமே வச்சுருந்தாங்க. ஆனால் வாங்க 159 ருபீஸ்க்கு உண்மையாலுமே ஒர்த்து தான். இந்த செட்ஸ் ஆஃப் பிளாஸ்டிக் கிளிப்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதில் ஒரு 200 கிளிப் இருக்கும். இதுவுமே வந்து 159 ருபீஸ் தான். பிளாஸ்டிக் செக்ஷனில் வந்து எல்லா ஐட்டம்ஸுமே இருந்தது. ஃப்ரூட் பவுல்ஸாக இருக்கட்டும், மெலமைன் பிளேட்ஸாக இருக்கட்டும், ஹேங்கர்ஸாக இருக்கட்டும், எல்லாமே நீட்டாக ஆர்கனைஸ் பண்ணி நம்மளுக்கு எது எடுக்கிறதுனே தெரியாது அந்த அளவுக்கு வச்சுருந்தாங்க. கிளாஸ்வேர் ஐட்டம்ஸுமே இருந்ததுங்க. அதுவுமே வந்து கலெக்ஷன்ஸ் நல்லா இருந்தது. குவாலிட்டி சொல்லி ஆகணும், குவாலிட்டி வந்து சூப்பராகவே இருந்தது. நான் வீட்டுக்கு ஒன்று வாங்கலாம்னு நினச்சேன், பட் வாங்கலை நான். ஆனால் குவாலிட்டி வந்து சூப்பராக இருந்தது. வாட்டர் கிளாஸஸாக இருக்கட்டும் எல்லாமே இருந்தது. பாட்டில்ஸ் வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த பாட்டில் வந்து நான் 500ன்னு சொல்லி வெளியில் வாங்கினோம். இங்கே வந்து 159 ருபீஸ் தான். நல்ல ஒர்த் the quality அப்படின்னு தான் சொல்லணும். ஸ்டீல் செக்ஷன் போயிட்டீங்க அப்படின்னா சம்படத்துல இருந்து அதுக்கப்புறம் தூக்குவாளி, பிளேட்ஸு, டம்ளர்ஸு எல்லாமே வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் அலுமினியம் ப்ராடக்ட்ஸும் வச்சுருந்தாங்க, வுடன் ப்ராடக்ட்ஸும் வச்சுருந்தாங்க. தேங்காய் துருவுறது மிஷின் வந்து நான் இது ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன், நல்லா இருந்தது. வுடன் ஸ்பேச்சுலாஸ் எல்லாமே வச்சுருந்தாங்க. அடுத்தது டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் ட்ரேஸ் இருந்தது. ட்ரேஸ் வந்து நம்ம க்ளோஸ் பண்ணிக்கிற மாதிரியும், அதாவது கேரி பண்ணிக்கிற மாதிரியும் கூட வச்சுருந்தாங்க. அடுத்து இந்த வாட்டர் கலெக்டிங் டேங்க், இதில் வந்து ஜூஸ் கூட நம்ம ஃபில் பண்ணி வச்சுக்கலாம், டீடாக்ஸ் வாட்டர் வச்சுக்கலாம், இல்லைனா மோர் ஊற்றி வச்சுக்கலாம். அந்த மாதிரி நிறையா இதுக்கு யூஸ் ஆகுது. சின்ன டஸ்ட்பின்ஸு, மரம், அதுக்கப்புறம் பிளாஸ்டிக் மக்ஸு, பக்கெட்ஸு, அந்த மாதிரி நிறையா பிளேட்ஸ் எல்லாமே வச்சுருந்தாங்க. அப்புறம் மளிகை சாமான் வந்து போட்டு வைப்போம் இல்லையா, டப்பா, அந்த மாதிரியுமே வச்சுருந்தாங்க. ஆனால் நான் பிளாஸ்டிக் வந்து எதுவுமே வாங்க வேண்டாம், வீட்லேயே நிறையா இருக்குது. வித்து ஸ்பூன்ஸோடவே வச்சுருந்தாங்க. அதில் வந்து ஒரு செட்டில் வந்து பார்த்திங்கன்னா 5 10 அப்படின்னு இருக்குது. எல்லாமே 160 rupees, 159 rupees தான் அப்படிங்கும்போது ஓகே தான், இது வந்து வாங்கிக்கலாம் அப்படிங்கிற ஒரு பட்ஜெட் ரேஞ்சில் தான் இருந்தது. பார்த்திங்கன்னா ஹால் இவ்வளோ பெருசாக இருக்குது. இதெல்லாமே முடிச்சுட்டு வெளியில் வந்து பார்த்திங்கன்னா வெளியில் வந்து மண் சட்டியில் பிளான்டிங் பண்ணுவோம்ல, கார்டனிங் தேவையானது சேர் ஐட்டம்ஸ்லேருந்து எல்லாமே இருந்தது. ஒரு 10லேருந்து 20 நாள் தான் இருப்பாங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து போய் பாருங்கள். நாங்கள் இதையும் முடிச்சுட்டு ஷாப்பிங்கும் முடிச்சுட்டு வீட்டுக்கு வர்றதுக்கு வந்து மணி 10 ஆயிடுச்சு.